Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போகிற இந்த வாட்டர் can மூடியை வச்சு சூப்பரான நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு பத்து டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து இது போல் வாட்டர் can மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம மூடியை வந்து என்ன பண்ணலான்னா, நல்லா கத்தியை வந்து கேஸில் காட்டி ஹீட் பண்ணிவிடுங்க. நம்ம கத்தியை கேஸில் காட்டி ஹீட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மேலே மட்டும் இந்த மாதிரி ரவுண்டாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து பேக் சைடு வந்து இது போல் டபுள் சைட் டேப்பை வச்சு நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எங்கே ஒட்ட போகிறோன்னா, நம்ம வீட்டு கிச்சனில் தான் வந்து இதை வந்து ஒட்ட போகிறோம். இதை வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் லைட்டு ஸ்டாண்டாக தான் நம்ம வந்து இந்த வாட்டர் can மூடியை வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது போல் டபுள் சைட் டேப்பை வந்து நல்லா ஒட்டிட்டு நல்லா வச்சு அமுக்கி விட்டுருங்க. அமுக்கி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம கேஸ்க்கு மேலேயே இது போல் நம்ம லைட்டருங்களை வந்து அழகாக ஹோல்ட் பண்ணி வைக்கலாம். அப்படி உங்களுக்கு டபுள் சைட் டேப் வந்து தாங்கலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, நீங்கள் வந்து க்ளூ கன் போட்டு ஒட்டினீங்கன்னா நல்ல க்ரிப்பாக ஸ்ட்ராங்காக நிற்கும். நம்ம இது போல் நம்ம லைட்டரை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிட்டோம்னா, நம்ம லைட்ரு எங்கேன்னு சொல்லி நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கேஸுக்கு மேலேயே அழகாக ஹோல்ட் பண்ணி வச்சிடலாம். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் இது போல் சோம்பு பொடி ஸ்வீட்ஸ்லாம் வாங்கினா இது போல் டப்பா தருவாங்கல்ல, அந்த டப்பா நிறையா இருக்கும், நம்ம சேர்த்து வச்சுட்டே வருவோம். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி டப்பாலேருந்து ஒரு டப்பா எடுத்துக்கலாம். அந்த டப்பாவில் வந்து இது போல் டபுள் சைட் டேப்பை வச்சு நம்ம வாட்டர் can மூடியை வந்து இது போல் லைனாக, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு மூணு, ரெண்டாவது ஒரு மூணு, அந்த மாதிரி நம்ம ஆறு பீஸ் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம என்னவா செய்ய போகிறோன்னா, முட்டை ஹோல்ட் பண்ணுற ஹோல்டராக தான் வந்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இது போல் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு முட்டை வரைக்கும் நம்மளால் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்க முடியும். இந்த மாதிரி நம்ம முட்டை வச்சோம்னா கண்டிப்பாக ஆடவே ஆடாது. ஏன்னா இது கரெக்டாக இருக்கும். அந்த முட்டை சைஸும் அந்த வாட்டர் கேனோட கேப்போட சைஸும் நம்ம இது போல் ரெடி பண்ணி ஒட்டி விட்டுட்டு நம்ம வந்து முட்டையை வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு கிச்சனில் கூட ஒரு ஓரமாக நம்ம வச்சிட்டோம்னா கூட முட்டை வந்து கீழே உருண்டு வந்து உடையாமல் இருக்கும். டப்பாவோட ஹைட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம இதுக்கு வந்து மூடி கூட போட்டு மூடி வச்சுக்கலாம். இது வந்து முட்டை வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால என்னால் மூடி போட்டு மூட முடியல. அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம ஆல்ரெடி நடுவில் ஓட்டம் போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த மூடிக்கும் நடுவில் ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த அதுக்கப்புறம் இன்னொரு நல்ல மூடி ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த நல்ல மூடிக்குள்ளே வந்து இது போல் க்ளூ ஊற்றிட்டு நம்ம ஓட்டை போட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து இது போல் சைடாக வச்சு விட்டு அதுக்கப்புறம் நடுவில் வந்து நம்ம இது போல் கட் பண்ணிக்கலாம். பேக் சைடில் வந்து அந்த நல்ல மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதோட பேக் சைடில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு நம்ம ஒட்டி விட்டுட்டோம்னா நம்மளோட சூப்பரான இந்த மாதிரி ஒயர்லாம் ஹோல்ட் பண்ணி வைக்கிற ஹோல்டர் வந்து ரெடி ஆகிடும். நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ளக் பாயிண்ட்டுக்கு நிறைய Fridge wire, washing machine wire எல்லாமே நமக்கு வந்து ஒரே ஒரு ஃப்ளக் பாயிண்டில் மட்டும்தான் இருக்குது. மோஸ்ட்லி நம்ம நிறைய பேர் ஒரு வீட்டோட கிச்சனில் வந்து மிக்சியாக இருக்கட்டும், இது போல் நம்ம நிறைய போடுறதுக்கு மிக்சி, மைக்ரோ அவன் அந்த மாதிரி போடுறதுக்கு வந்து ஒரே ஒரு ஃப்ளக் பாயிண்ட் தான் இருக்கும். நம்ம மோஸ்ட்லி நிறைய எல்லாத்தையும் ஒரே இடத்துல போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம இது போல் water bottle கேப்பை வச்சு நம்ம ஹோல்ட் பண்ணிட்டோம்னா அந்த ஒயர் வந்து கீழே விழுந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம க்ளூ கன் வந்து யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா. யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வைக்கும் போது என்ன ஆகும், அந்த க்ளூ எல்லாம் கீழே வந்து ஊற்றி நம்ம கீழே துணி வச்சுருந்தாலும் சரி, நம்ம தரையை வச்சுருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து அப்படியே ஊற்றிட்டு அப்படியே நின்று ஃபுல்லாக வந்து ஒட்டிடும். நம்ம அந்த மாதிரி டைமில் இது போல் வாட்டர் பாட்டிலோட கேப்பை வந்து நம்ம வச்சோம்னா அந்த ஊற்றுற க்ளூ, வேஸ்ட்டாக ஊற்றுற க்ளூ எல்லாமே அந்த வாட்டர் பாட்டில் கேப்லேயே வந்து கலெக்ட் ஆகிடும்.
அடுத்த டிப்ஸ்க்கும் நம்ம வந்து இது போல் வாட்டர் can கேப்பில் தான் வந்து ஓட்டை போட போகிறோம். நம்ம அதனால் கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வாட்டர் பாட்டில் கேப்பில் வந்து நடுவில் வந்து இது போல் ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம ப்ரெஷ் வைக்கிற ஒரு ஸ்டாண்ட் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை வாட்டர் பாட்டில் கேப்பை எடுத்து இது போல் ஓட்டை போட்டு நம்ம சிங்க் ஏரியா பக்கத்துலேயே டபுள் சைட் டேப்பு அப்படி இல்லைன்னா க்ளூகன் போட்டு நீங்கள் இது போல் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா பார்க்கறதுக்கே ஒரு சூப்பரான ஒரு ப்ரெஷ் ஸ்டாண்ட் வந்து இமீடியட்டாக ரெடி பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, அந்த டிப்ஸ்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வாட்டர் பாட்டில் மூடியில் வந்து ஓட்டை போட போகிறோம். நம்ம வீட்டில் நிறைய துணி காய போடுறோம். அப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து கிளிப்பு வந்து பத்தாத போயிடுது. அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா, இது போல் ஓட்டை போட்டு நாங்கள் வந்து நடுவில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இது போல் நீக்கி விட்டுட்டு நம்ம துணியில் வந்து ஹோல்ட் பண்ணி விட்டுட்டோம்னா எவ்வளோ காற்றடிச்சாலும் துணி வந்து கீழே வந்து விழவே விழாது. நம்ம வந்து இது போல் ஒரு பத்து பீஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கிளிப்புங்க நம்ம வீட்டில் பத்தாத போன டைமில் நம்ம இது போல் வாட்டர் can கேப்பை போட்டு நம்ம துணியை வந்து காய போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இதுவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அதாவது இது என்னென்னா கொட்டாங்குச்சி. இந்த கொட்டாங்குச்சியில் வந்து நான் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் கொட்டாங்குச்சியை வச்சு ஒரு ரீயூஸ் ஐடியா கிட்டத்தட்ட ஒரு பத்து ரீயூஸ் ஐடியா மேனிக்கு நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இந்த கொட்டாங்குச்சியில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து கீழே வந்து கீழே வந்து ஒரு வாட்டர் பாட்டில் கேப்பில் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி அந்த கொட்டாங்குச்சி வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிற அளவுக்கு வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கொட்டாங்குச்சியை திருப்பி வச்சோம்னா அப்படியே நாட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம இது போல் வாட்டர் can கேப்பை வந்து டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி வச்சிட்டோம்னா அந்த கொட்டாங்குச்சி நவுறவே நவுறாது, நல்லா க்ரிப்பாக ஸ்டிப்பாக நின்றுக்கும். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது போல் ஒரு வாட்டர் பாட்டில் கேப்பில் வந்து குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கேஸில் காட்டி கேஸில் ஒரு கம்பியை காட்டி நம்ம இது போல் ஓட்டை போட்டு எடுத்துகிட்டு நம்ம க்ளூ கன் போட்டு இது ஃபுல்லாக நல்லா ஒட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஊதுபத்தி ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதில் ஊதுபத்தி, கொசுபத்தி எது வேணாலும் நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். இதோட டஸ்ட்டு எல்லாமே அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளேயே கலெக்ட் ஆகிடும்.
உங்களுக்கு இன்னும் நல்லா டெக்கரேஷனாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த கொட்டாங்குச்சியை எப்படி வேணாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இன்னும் நீங்கள் அந்த கொட்டாங்குச்சி உள்ளெல்லாம் கூட பெயிண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட ஊதுபத்தி ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோட பார்ட் டூ வீடியோ வேணுன்னா மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta.